Hello friends, welcome to Prabha's kitchen. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. எலுமிச்சை சாதம் எப்படி செய்யலான்னு, எங்கள் வீட்டில் எப்படி எலுமிச்சை சாதம் செய்வாங்கன்னு போட்டிருக்கேங்க. வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சாச்சு. நம்ம இப்போ ஒரு வாணலியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இந்த வெரைட்டி ரைஸுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்குங்க. இப்போ இந்த எண்ணெயில் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்குங்க. இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்புலாம் வெரைட்டி ரைஸ்க்கு போடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிடும்போது நல்லாயிருக்குங்க. இப்போ இதை நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், வரமிளகாய், பூண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்குங்க. இது கூட சுவை அதிகமாக வேணும்னா நீங்கள் நிலக்கடலையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்குங்க. அது சேர்த்தும் போது உங்களுக்கு ஒரு தனி ஃப்ளேவர் கிடைக்கும். சாப்பிடும்போது இந்த நிலக்கடலை இடையில இடையில வரும்போது உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவீங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா வதங்கின பிறகு நம்ம ஏற்கனவே நான் எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து வச்சு அதில் உப்பு, மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை வந்து இதில் ஊற்றிடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அந்த சாறு எடுத்து ஊற்றிடலாங்க. நீங்கள் இதை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உப்பு கம்மியாக இருந்ததுன்னா போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க மறுபடியும் உப்பு. இது ரொம்ப கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரு 2 கொதி வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா தான் அந்த எலுமிச்சம்பழம் வாசம் வரும். இது கூட பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க, அப்போ தான் வாசமாக இருக்கும். வெரைட்டி ரைஸ் செய்யும்போது எண்ணெய் நிறையா ஊற்றி செய்யுங்க. சாதம் வந்து வெந்தோடனே நம்ம வடிச்சிட்டு அதில் எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு ஆற வச்சு செஞ்சால் தான் வெரைட்டி ரைஸ் உதிரி உதிரியாக வருங்க. இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஏற்கனவே அதை ஆற வச்ச சாதம் இருக்குது. இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணோம்னா சுவையான எலுமிச்சை சாதம் ரெடி ஆகிடுங்க. இது கூட நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிட்லாம், வாழைக்காய் வறுவல் இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது செம டேஸ்ட்டாக இருக்குங்க. முக்கியமாக எலுமிச்சை சாதம் உருளைக்கிழங்கும் தான் நல்ல காம்பினேஷன். ஸோ இப்போ இது வந்து சாப்பாடு நல்லா ஆறிடுச்சுங்க. இதை ஒரு டைம் உடச்சி விட்டுட்டு நம்ம காய்ச்சி வச்ச எலுமிச்சை சாறை வந்து இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாங்க. நான் எலுமிச்சை மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன், அதனால் கலர் கம்மியாக தெரியுதுங்க. அது ரொம்ப மஞ்சத்தூள் போடும்போது மஞ்சள் வாசம் வரும், அதனால தான் கம்மியாக போட்டேன். கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா சுவையான எலுமிச்சை சாதம் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் ரெகுலராக நம்ம வீடியோ போடலாங்க. Thank you.